Astrology Secret நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்கள் ஜோதிட திவ்யதர்ஷினி. இன்னைக்கு ரிஷப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி பலனானது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஏற்கனவே மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், கிரகங்கள் வாரியா அந்த உங்களுடைய சொந்த சார்ட்ல கிரகங்கள் எந்த நிலைமையில தான் எப்படி இருக்கும் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது கொடுத்திருக்கோம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், மேஷ ராசிக்கு உண்டான பலன்கள் நீங்க பாத்துக்கலாம். இப்போ ரிஷப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி பலனானது எப்படி இருக்குங்கிறத பாத்திரலாம். முதல்ல மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிஷப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியானது ரொம்ப பெரிய லாபத்தை வழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டிங்கான பிளானட்டா சனி வரப்போறாரு. இயற்கையாவே ரிஷப ராசிக்கு சனி பகவான் முழு முதல் யோகர் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் துலாத்துக்கே ஃபர்ஸ்ட் ரிஷப ராசிக்கு தான். சோ இந்த இந்த ஒரு டிரான்சிட்டை ரிஷப லக்னக்காரர்களா இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காரர்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே நீங்க எடுத்துக்கலாம். இது உங்க ரெண்டு பேர், அதாவது லக்னமா இருந்தாலும் ராசியா இருந்தாலும் இந்த பலன்கள் கட்டாயம் உங்களுக்கு ஒத்து வரும். சரிங்களா? உங்களுடைய ராசிப்படி, அதாவது ரிஷப ராசிப்படி, ரிஷப லக்னப்படி இப்ப நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியானது ஏற்கனவே உங்களுக்கு யோகரா இருக்கக்கூடிய சனி பகவான் இன்னும் யோகத்தை அள்ளி கொடுக்கறதுக்காக பதினொன்னாம் இடத்துக்கு வர இருக்காரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதுல இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ் எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் முயற்சி எடுத்து வெற்றி அடையல அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ அது எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. உங்களுடைய லைஃப்ல இத்தனை வருஷம் நான் முயற்சி பண்ணிட்டேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு லைஃப்ல நடக்கவே மாட்டேங்குது, நானும் என்னென்ன வழியோ ட்ரை பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த டிரான்சிட் அப்படிங்கிறது ஒரு சவாலை சந்திச்சு அதன் மூலியமா வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். சனி பகவான் மூணாம் பார்வையா உங்க ராசியையும் உங்களுடைய ஐந்தாம் பாவத்தையும் எட்டாம் பத்தாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்க்க இருக்காரு. சோ உங்களுடைய முயற்சி ஸ்தானமானது கண்டிப்பா சனி பகவான் முயற்சிக்குண்டான பலனை கொடுப்பதுல சனி பகவானுக்கு ஈடு இணைங்கிறது சனி பகவான் தான். சனி பகவான்கிறவர் கடின உழைப்புக்கு உண்டான பலனை கொடுப்பவர், கர்மத்திற்கு உண்டான பலனை கொடுப்பவர். அப்படிங்கிறதுனால இத்தனை வருஷம் ரொம்ப லாங் டைமா முயற்சி பண்ணி எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த கூட இந்த டைம் கொடுக்க போறாரு. அது உங்களுடைய வேலையாகட்டும், திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இல்ல செகண்ட் மேரேஜ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அல்லது குழந்தைக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, குழந்தைக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கட்டாயமா இந்த சனி பயிற்சியானது உங்க ஆள் மனதோட ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக நூறு சதவீதம் ஒத்துழைக்கும். அதே போல குலதெய்வம் கோயில் எனக்கு தெரியல, இந்த டைம் இந்த வருஷம் என்னால கண்டுபிடிச்சிட முடியுமா அப்படின்னு தேடுறவங்களுக்கு கண்டிப்பா குலதெய்வத்துடைய அனுகிரகமும் உங்க இஷ்ட தெய்வத்துடைய அனுகிரகமும் உபாசனை மந்திரங்கள் ஏதாவது சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான பலனும் நூத்துக்கு நூறு கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? ஒரு சின்ன சோதனை. ஏன்னா லைட்டா அவர் அசைச்சு பார்க்காம எல்லாம் விட மாட்டாரு சனி பகவான். சோதனையை கொடுத்து அதுக்கு தகுதியானவரா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு கட்டாயமா அந்த பலனை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அப்போ உங்களுடைய லைஃப் ப்ரொமோஷன், உங்களுடைய ஒர்க்கு, அந்த ஒர்க்குக்கு உண்டான லாபம் ரெட்டிப்பு மடங்காகிறது, இது எல்லாமே நடக்கும். ரொம்ப வருஷமா ஏதாவது படிப்பு தடைப்பட்டு போயிருந்தது அப்படின்னா கூட இனிமே நீங்க படிக்கிறதுல முயற்சி பண்றீங்க அப்படின்னா எந்த தடையும் இருக்காது. ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா, ரிஷபராசிக்காரர்கள் இது வரைக்கும் எவ்வளவு ஆக்டிவா இருந்தாலும் சனியோட பார்வைப்படும் போது உங்களுடைய சுறுசுறுப்பு கொஞ்சம் குறையும், அதாவது கொஞ்சம் மந்தத்தன்மை வருமே தவிர உடல் உபாதைகளை தரமாட்டாரு. ஒரு அளவுக்கு நம்மள ஃபிட்டா வச்சுக்கதான் பாப்பாரு. ஏன்னா பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் தொந்தரவை தருவதற்கு வாய்ப்பில்லை, சோம்பேறித்தனத்தை மட்டும் கொடுப்பாரு. சோ உங்களுடைய வேலையை எஃபர்ட்டை நீங்க கொஞ்சம் அதிகமா போடுங்க, கட்டாயமா நீங்க வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி சனியுடைய பார்வை அப்படிங்கிறது எட்டாம் ரிஷபராசிக்கு எட்டாம் இடத்துல விழுது பத்தாம் பார்வை அப்படிங்கிறது.
ரொம்ப லாங் டைம் சேமிப்பு ஏதாவது சேர்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான டைம். இந்த டைமை யூஸ் பண்ணி உங்க லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்க ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா கட்டாயமா அது வெற்றியை கொடுக்கும். இதுல இருக்கக்கூடிய சின்ன மைனஸ் என்னன்னா, இவர் நிற்கக்கூடிய இடம் மிகப்பெரிய பலம். ஏன்னா சனி பகவான்ங்கிறது வலிமையான கோள்கள்ல ஒரு முதன்மை கிரகம்னே நாம எடுத்துக்கலாம். அவருடைய பார்வை அது அதே அளவுக்கு பலம் வாய்ந்தது. நிற்கக்கூடிய இடங்களாகட்டும், பார்க்கக்கூடிய இடங்களாகட்டும் எல்லாமே ஒரு சின்ன சவால்களை சந்தித்து வெற்றி பெறக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சி அப்படின்னு லாங் டைம் ப்ராசஸ் நீங்க எது எடுத்துட்டு இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டரை வருஷம் கிட்டத்தட்ட இந்த சனி பயிற்சி பதினொன்றாம் இடத்துலதான் ரிஷப ராசிக்காரர்கள் இருக்க போகுது. ரிஷப ராசி ரிஷப லக்னம் ரெண்டுமே எடுத்துக்கலாம். அவங்களுக்கு இந்த டைம் ஆனது ரொம்ப சூப்பரா இருக்கும். இது not only Shani transit மட்டும் கிடையாது, இது வரைக்கும் ஜென்மகுரு நிறைய பாடா படுத்தியிருப்பாரு, அதுல இருந்தும் உங்களுக்கு விடுதலை. அடுத்து பாத்தீங்கன்னா ராகுடைய ராகு கேதுடைய டிரான்சிட்டும் உங்களுக்கு சப்போர்ட்டிங்கா தான் இருக்கு. பெரிய அளவுல தொந்தரவு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறதுனால இந்த கோச்சாரமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சியானது உங்களுக்கு முழுக்க முழுக்க யோகத்தை தர இருக்கு. இறை வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த டைம் நீங்க எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த தெய்வத்துடைய அருள் கிடைக்கும். முக்கியமா காவல் தெய்வத்துடைய வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பண்ணனீங்கன்னா உங்களுடைய தொழிலையும் சரி குடும்பத்திலையும் சரி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவீங்க. உங்க எல்லையில குறிப்பா பிசினஸ் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த விஷயத்த கண்டிப்பா பண்ணலாம். காவல் தெய்வம் அவங்கவுங்க குடியிருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடுக்கு அடுத்தது உங்கள் ஊர் எல்லையில இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நீங்க எடுக்கலாம். அப்படி இல்லைனாலும் சனி பகவானுக்கு உகந்த கடவுளாகிய அவருக்கே குருவா இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு சிறந்தது, விநாயகர் வழிபாடு சிறந்தது, ஆஞ்சநேயர் வழிபாடு சிறந்தது, திருநள்ளாறு போகலாம், திருக்கொள்ளிக்காடு போகலாம். இது எல்லாமே உங்களுக்கு நீங்க எந்த ஒரு காவல் தெய்வத்தை வணங்கினாலும் சரி, அல்லது சனி பகவானுக்கு மூலமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கினாலும் சரி, அவங்களுடைய அருள்ங்கிறது பரிபூர்ணமா கிடைக்கும். இது சக்சஸ ஒரு ஒரு வருஷத்துக்கு கழிச்சு கிடைக்கக்கூடிய ஒரு பலன் அல்லது ஒரு மாசம் கழிச்சு கிடைக்கக்கூடிய பலனை உங்களுக்கு முன்கூட்டியே வாங்கி தர்றதுக்கு உண்டான வேலையை செய்யும். அந்த எனர்ஜி உங்க உடம்புல இருக்கும்போது மொத்தத்துல ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி மட்டுமல்ல, மொத்தத்துல எல்லா பயிற்சியுமே ரொம்ப சூப்பரான ஒரு நேரத்தை கொடுக்க இருக்கு. இப்போ உங்களுடைய சொந்த ஹாரோஸ்கோப்ல இது வரைக்கும் பார்த்தது சனி பயிற்சி. கண்டிப்பா இந்த பலன்களானது உங்களுடைய ஜாதகப்படி எப்படி இருந்தாலும் ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் மேட்ச் ஆகும். இன்னொரு இடத்தையும் நீங்க பாத்துக்கணும். உங்களுடைய சொந்த ஜாதகத்துல ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு சனி நல்ல கிரகங்களுடைய பார்வையில சேர்க்கையில இருந்தாலும், கேந்திர திரிகோணங்கள்ல இருந்தாலும், சனி தசை சனி புத்தி நடந்தாலும் இது உங்களுக்கு கூடுதல் பலனை அளிக்க போகுது. இதோட ரேட்டிங் பாத்தீங்கன்னா நன்மைங்கிறது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தாராளமா சொல்லலாம். இன்கேஸ் உங்களுடைய சொந்த ஜாதகத்துல சனி தசை சனி புத்தி இல்லைனாலும் கூட இதோட பலன்களை உணர்றது கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். மத்தபடி இல்லாம கொடுக்காம போகாது, கண்டிப்பா டைம் எடுக்கும். அதே மாதிரி மீனத்துல உங்க ஜாதகத்துல வேற ஏதாவது சனி பகவானுடைய பகை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாயோ ராகுவோ கேதுவோ சூரியனோ இருக்கும்போது போராட்டத்துடைய அளவு அதிகமாகும், ஆனா கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். இந்த இடத்துல மட்டும் நீங்க உங்க சொந்த ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. அதே குரு குரு பகவான் இருக்காரு, சுக்கிர பகவான் இருக்காரு, புதன் பகவான் இருக்காருன்னா சொல்லவே தேவையில்லை. நிச்சயமா இது அதிர்ஷ்டத்துடைய ஒரு மிகப்பெரிய காலகட்டம்னு பயன்ப எடுத்துக்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு தேடி வந்து உதவி செய்வாங்க. உங்களுக்கு பொதுஜனத்துக்கு மத்தியில ஒரு நல்ல பேர் இருக்கும். குரு ஒருவேளை இங்க குரு சனியோட மீன மீன வீட்டுல சனியோட குரு சேர போறாரு அப்படின்னா உங்களோட ஆள் மனசுடைய ஆசைகள் அத்தனையுமே நிறைவேற்றுறதுக்கு காத்துட்டு இருக்காரு. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறறதுக்கு மத்தவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா நிப்பாங்க. சனி பகவானானவர் நல்ல கர்மாவிற்கு எப்பயுமே துணை நிற்கக்கூடியவர். அதனால எந்த ராசியா இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, தான தர்மங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த சனி பகவானானவர் கெடுதல் பலனை நிச்சயம் குறைப்பார். எந்த ஒரு தொந்தரவும் பெரிய அளவுல கொடுக்க மாட்டார். செய்யக்கூடிய விஷயமானது மனதார உண்மையாக செய்யும் போது, ஒருத்தருக்கு நீங்க சாப்பாடு வாங்கி தந்தாலும் சரி, ஒரு ஊருக்கே நீங்க சாப்பாடு போட்டாலும் சரி, செய்ய அந்த மனசுல அந்த தூய்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட செய்யும் பொழுது நிச்சயமா அதுக்கு உண்டான பலன் கட்டாயமா கிடைக்கும். தெய்வ வழிபாடு மேல எனக்கு நம்பிக்கையே இல்லைங்கன்னு சொல்றவங்க கூட உங்களுக்கு ஹெல்ப், ஒரு வாழ்வியல் பரிகாரமா நீங்க யாருக்காவது ஒரு தானம் பண்றீங்க, ஒரு சாப்பாடு வாங்கி தரீங்க, இல்ல வயதானவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றீங்க, ஊனமுற்றோருக்கு ஹெல்ப் பண்றீங்கன்னா கூட இந்த சனி பகவானுடைய முழு அருள் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். Astrology Secrets யூடியூப் நேயர்களை நேய யூடியூப் மூலியமாக நேயர்களா நான் உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். மிக்க நன்றி. அடுத்து மீன ராசிக்குண்டான பதிவு நாளைக்கு பார்க்கலாம்.